Mister perfect men wellness திருமணமான திருமணம் ஆகக்கூடிய அனைத்து ஆண்களின் இல்லற பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு. வயதான பலகினம், சுகர் பலகினம், இனி கவலை வேண்டாம். உலகில் முதல் முறையாக 26க்கும் மேற்பட்ட மூலிகை பொருட்கள் மிக நேர்த்தியாக பயன்படுத்தி ஹலாலான முறையில் தயாரிக்கப்பட்ட இயற்கை வயாகரா. 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், 1000த்திற்கும் மேற்பட்டோருக்கு குழந்தை பாக்கியமும் கிடைத்துள்ளது. நமது தமிழ்நாட்டில் துவங்கிய நிறுவனம் இன்று உலகம் முழுக்க பயணிக்கிறது. மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகு.
இப்போதான் சேஸ்ரீல இருந்து கீழ்ஸ்ரீ வரைக்கும் ஒரு வேலையா போயிட்டு வந்தேன். கேட்கறதுக்கே ஒரு மாதிரி கன்ஃபியூஸா அருவருப்பா இருக்குல்ல? ஆமா, இப்போ இதுதான் சங்கி லாங்குவேஜ். இனிமே அவங்களுக்கு அந்த பாக் அப்படின்ற வார்த்தையே பிடிக்காது. மைசூர் பாக் அப்படின்னு எடுத்துக்கிட்டா கூட இனிமே அவங்க மைசூர் பாக்குன்னு சொல்லி கூப்பிட மாட்டாங்களாம், மைசூர் ஸ்ரீ அப்படின்னு சொல்லி தான் கூப்பிடுவாங்களாம். அதுதான் இப்போ புதுசா சங்கிகள் ஒரு புது லாங்குவேஜை கையில் எடுத்துருக்காங்க. அதனால தான் நான் சொன்னேன், நான் இப்போ சேப்பாக்கம் வழியா கீழ்ப்பாக்கத்துக்கு வந்தேன் அப்படிங்கிறதுக்கு சேஸ்ரீ வழியா கீழ்ஸ்ரீக்கு வந்தேன் அப்படிங்கிறத சங்கி லாங்குவேஜில் சொன்னேன். எவ்வளோ ஒரு கிறுக்குத்தனமான ஒரு கூட்டத்தை உருவாக்கி வச்சிருக்காங்க பாருங்க. பாக் அப்படின்னா அது வந்து பாகிஸ்தானை குறிக்கக்கூடிய ஒரு வார்த்தையா மாறிடுது அப்படின்னு சொல்லி ஜெய்ப்பூர்ல இருக்கக்கூடிய தியோஹர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஸ்வீட் ஷாப்பு, இந்த தியோஹர்னு சொல்லக்கூடிய ஸ்வீட்டு ஒரு சங்கியால நடத்தப்படக்கூடிய ஒரு ஸ்வீட் கடை. இந்த கடையில் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா மைசூர் பாக், ஆம் பாக், மோத்தி பாக் இது மாதிரியான சில ஸ்வீட்ஸ் எல்லாம் இருக்குது. இந்த மைசூர் பாக் அப்படின்னு சொல்லும் போது அதுல பாக்குன்னு வார்த்தை வருது இல்லையா, இது பாகிஸ்தானை நினைவுபடுத்துற மாதிரி இருக்கு. ஒரு சங்கியான எனக்கு எப்படி பாகிஸ்தானோட பேர் கொண்ட பொருள் நான் விற்கலாம் அப்படின்னு சொல்லி மனுஷன் பட்டு டென்ஷன் ஆயிட்டாப்ல. அதனால இனிமே எங்கெல்லாம் பாக்குன்னு வருதோ அங்கெல்லாம் நான் ஸ்ட்ரீட் மாத்த போறேன் அப்படின்னு சொல்லி அவர் கடையில் இருக்கக்கூடிய ஸ்வீட்டுக்கு இனிமே மைசூர் ஸ்ரீ அப்படின்னு சொல்லி ஸ்வீட்டுக்கு புது பெயரே வைக்கக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு நடந்து போயிருக்கிறாரு. ஆனா பைத்தியக்கார கிறுக்கு சங்கிகளா, அந்த மைசூர் பாகு அப்படிங்கிறது அது ஒரு பாகு, நம்ம தமிழ்ல கூட சொல்லுவோம் சர்க்கரை பாகு அப்படிம்போம். அந்த மாதிரி இது ஆரம்பத்தில் இந்த பாக்கு அப்படிங்கிற பேர் வந்து இது இந்தி வழியா உருவான பேர். ஆக்சுவலா இது உருவாக்கம் சமஸ்கிருதத்திலிருந்து வந்த வார்த்தை. பக்கா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, அது சமைத்த பொருள் அப்படின்ற சமஸ்கிருத வார்த்தையில வரும். அது அப்படியே சமஸ்கிருதத்துல இருந்து இந்தி உருது வழியா வந்து அவங்க பாக் அப்படின்னு சொல்லி அழைச்சாங்க. பாக் அப்படின்னா இனிப்பான பொருள், ரொம்ப சுவையான பொருள், இனிப்பை குறிக்கக்கூடிய ஒரு பொருள் தான் இந்த பாக். அதனாலதான் மைசூர் பாக், ஆம் பாக், மோத்தி பாக் அப்படின்னு சொல்லி பல ஸ்வீட்ஸுக்கு அவங்க பேர் வச்சிருப்பாங்க. இப்படி இந்தியில இருக்கக்கூடிய ஒரு பேரை வச்சுக்கிட்டு தான் இதுல பாக்குன்னு ஒரு வார்த்தை வருது இல்லையா, அதனால இனிமே அந்த வார்த்தையை நாங்க பயன்படுத்தவே மாட்டோம். இனிமே மைசூர் பாக்கு கிடையாது, இனிமே மைசூர் ஸ்ரீ அப்படின்னு அழைக்க போறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. இதுல எனக்கு என்னன்னா, சரி ஜெய்ப்பூர்ல ஏதோ ஒரு சங்கி கிறுக்குத்தனமா செயல்படுது அப்படின்னு சொல்லி நம்ம விட்டுறலாம். ஏன்னா இவங்க வந்து எப்படின்னா யாராவது ஒருத்தங்க ஆரம்பிச்சா உலகத்துல இருக்க எல்லா சங்கிகளும் இதே பிடிச்சிருவாங்க. கொரோனான்னு ஒரு நோய், இந்த நோயை விரட்டுறதுக்கு என்ன செய்யணும், அதுக்கான ஆக்சிஜன் முறைப்படி வாங்கி வைக்கணும், அதுக்கான வேக்சின் வாங்கி வைக்கணும் அப்படிலாம் இல்லை. நீ தட்டை எடுத்துட்டு go corona go, go corona கோன்னு நீ தட்டை வச்சு மோளம் அடிச்சனா கொரோனாலாம் பயந்து ஓடி போயிடும் அப்படின்னு ஒரு ரூமரை கிளப்பி விட்டாங்க.
அதை நாடு முழுக்க இருக்கக்கூடிய எல்லா சங்கிகளுமே வீட்டு வாசல்ல வச்சு கோ கொரோனா கோ கொரோனா அடிச்சிட்டு இருந்தாங்க. அப்ப இந்த மாதிரி இந்த மைசூர் பாக் விஷயத்தை மைசூர் ஸ்ரீன்னு ஆரம்பிச்சதை எங்கேயோ ஜெய்ப்பூர்ல இருக்கக்கூடிய ஒரு ஸ்வீட் கடை சங்கி ஒருத்தர் ஆரம்பிச்சாரு அப்படின்னு இது விடுற விஷயம் இல்ல. நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய சங்கிகளை இதை கையில எடுத்துருவாங்களோ, அவங்களும் எங்கெல்லாம் பாக்கு வருதோ அதெல்லாம் ஸ்ட்ரீட் மாத்திருவாங்களோ அப்படின்னு தான் நமக்கு கொஞ்சம் இரிட்டேட்டிங்கா இருக்குது. ஏன்னா இப்போ நடிகர் பாக்கியராஜ் இருக்கிறாரு. பாக்கியராஜ் இனிமே சார் சார் இனிமே உங்க பேர் பாக்கியராஜ்லாம் கிடையாது, இனிமே உங்க பேர் ஸ்ரீக்கியராஜ் அப்படின்னு சொல்லி பாக்கியராஜுக்கெல்லாம் பேரை மாத்திடுவாங்களோ அப்படின்னு சொல்லி லைட்டா பதட்டமா இருக்குது. விஜய் டிவில பாக்கியலட்சுமின்னு ஒரு நாடகம், ரெண்டு பொண்டாடி நாடகம். அந்த பாக்கியலட்சுமின்ற நாடகத்து மேல கேஸை போட்டு, ஏன்னா இப்ப விஜய் டிவிங்கிறது அம்பானியோட கண்ட்ரோலுக்கு போயிருச்சு, ஜியோ கண்ட்ரோல்ல வந்துருச்சு. அதனால இனிமே பாக்கியலட்சுமிலாம் கிடையாது, இனிமே உன் பேர் சீக்கியலட்சுமி தான், நாடகம் வைக்கிறதா வெயில நான் காலி பண்ணிட்டு போயா அப்படின்னு சொல்லி விஜய் டிவில போய் சண்டை போடுவாங்களோ அப்படிங்கிறதுக்கு. இது எல்லாத்துக்கும் மேல கொட்டைப்பாக்கு கொட்டைப்பாக்கு நம்மளாம் வெத்தலை பாக்கு போடும்போது அதுல கொட்டைப்பாக்குன்னு வரும். இனிமே கொட்டைப்பாக்கெல்லாம் கிடையாது, இது ஸ்ரீ பாக்கு தான்பா அப்படின்னு சொல்லி கொட்டைப்பாக்கு வரைக்கும் போய் சண்டை போட்டுருவாங்களோ அப்படிங்கிற அளவுக்கு தான் சங்கிகளுடைய தேசபக்தி இருக்குது. ஏன்னா அந்த ஸ்வீட் கடைக்காரர் அதே வார்த்தையை சொல்றாரு, இந்த மைசூர் பாக் அப்படிங்கும் போது எனக்கு அது ஒரு மாதிரி அசௌகரியமா என்ன ஃபீல் பண்றேன், அதான் மைசூர் ஸ்ரீன்னு வச்சது மூலியமா ஒரு தேசிய உணர்வை என்னால வெளிப்படுத்த முடியுது, என்னுடைய தேசபக்தியை காட்டுறதுக்காக நான் இப்படி பண்ணியிருக்கிறேன் அப்படிங்கறத சொல்லி ஒரு மைசூர் பாக்குல தான் இவங்களோட தேசபக்தியை ஒட்டுமொத்தமா கொண்டு போய் லாக் பண்ணி வச்சிருக்கிறாங்க. ஏன்னா இவங்களோட தேசபக்தி எல்லாமே இந்தியா பாகிஸ்தான் மேட்ச் நடக்கும், அங்கதான் கொண்டு போய் ஒட்டுமொத்த தேசபக்தியை போய் லாக் பண்ணி வைப்பானுங்க. டேய் பாகிஸ்தான் உன்னை அடிச்சு காலி பண்றேன்டா. இதுக்கு முன்னாடி இப்போ பப்ஜின்னு ஒரு கேம் வந்துச்சு, அந்த பப்ஜி கேம்லேயே இந்த மாதிரி தான் அங்க போய் பாகிஸ்தான்காரனை எவனாவது போய் அடிச்சு சண்டை போட்டு மோன ஒட்டுமொத்த பாகிஸ்தான் மிலிட்டரி அடிச்சு காலி பண்ண மாதிரி அவ்வளோ ஒரு பெருமை அவங்களுக்கு. இந்த மாதிரி விளையாட்டுகள்ல இத்தனை நாளா தேசபக்தியை வச்சிருந்த ஒரு கிறுக்கு கூட்டம் இன்னைக்கு சாப்பிடக்கூடிய உணவுப் பொருட்கள்ல சாப்பிடக்கூடிய ஸ்வீட்ஸ்லயுமே இன்னைக்கு அவங்களுடைய தேசபக்தியை ஒட்டுமொத்தமா, அதாவது பாக் அப்படின்னா பாகிஸ்தானை குறிக்குது அப்படின்னு சொல்லி இந்த அளவுக்கு கிறுக்குத்தனமா. ஏன்னா இவங்களுக்கு எதெல்லாம் ஊட்டப்படுதோ அதெல்லாம் அப்படியே நம்பிட்டு இருக்கிறாங்க. இஸ்லாமிய வெறுப்பு ஊட்டுதா அதை நம்பிக்கிறான். அதோட வெளிப்பாடாதான் ஒரு பாஜக அமைச்சர் சொன்னாரு, இங்க இருக்கக்கூடிய சோஃபியா குரேஷி கூட ஒரு ராணுவ கர்னல், அவங்கள கூட அவங்க ஒரு இஸ்லாமியருங்கிறதால இவங்க பாகிஸ்தானை சேர்ந்தவங்க, இஸ்லாமியர்னால பாகிஸ்தான் சப்போர்ட்டரா இருப்பாங்க அப்படின்னு சொல்லி ஒரு வதந்தியை பரப்புற மாதிரி அவர் சொன்னாரு. இந்த சோஃபியா குரேஷி தீவிரவாதிகளோட சகோதரியை வச்சு நாங்க பதிலடி கொடுத்தோம் அப்படின்னு சொல்லி ஒரு கேடுகட்ட வார்த்தையை பயன்படுத்தினார் இல்லையா? இதெல்லாம் இந்த மாதிரி தான், என்ன சொன்னாலும் ஒரு கூட்டம் நம்புறதுக்கு இருக்குது. இவங்கள வாட்ஸ்அப்ல இது மாதிரி ஒரு மூளைச்சலவை செஞ்சு வச்சிருக்காங்க. வாட்ஸ்அப்ல இது மாதிரி இஸ்லாமிய வெறுப்பு கொண்ட வார்த்தைகளை பரப்பிக்கிட்டு எங்கேயோ மத்திய பிரதேசத்துல ஒருத்தன் எவனோ ஒருத்தன் திருட்டு கேஸ்ல கைதாவான், இவன் உடனே இஸ்லாமிய தீவிரவாதி கைதாகிட்டான், பாகிஸ்தானுக்கு ஆதரவா செலவு செயல்பட்ட நபர்கள் கைதாகிட்டாங்கன்னு சொல்லி இந்தியாவில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கும் பாகிஸ்தானுக்கும் 5 பைசா தொடர்பு இல்லை. அதனாலதான் இஸ்லாமியர்கள் தொடர்ந்து சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை என்னன்னா, நாங்க கபிரிஸ்தானுக்கு போனாலும் போவோமே தவிர பாகிஸ்தானுக்கு போக மாட்டோம்டா அப்படின்னு எவ்வளவு ஒரு சொன்னாலுமே இவங்கள ஒரு மைண்ட் செட்டை உருவாக்கி இருக்காங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் பாகிஸ்தான் சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படின்னு ஒரு மைண்ட் செட்டை உருவாக்கி இதை வாட்ஸ்அப்ல இவங்க வாட்ஸ்அப் ஒரு யூனிவர்சிட்டியை வச்சிருக்காங்க. அந்த வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டிலேயே வாழ்ந்து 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 தான் இன்னைக்கு என்ன பண்ணிட்டாங்க, மைசூர் பாக்கு கிடையாது, இது மைசூர் ஸ்ரீ அப்படின்னு சொல்லி இன்னைக்கு புதுசா ஒரு கதையை ஆரம்பிச்சிருக்காங்க.
இந்த கிறுக்கு கூட்டம் பார்த்தோம்னா போன வாரம் தான் ஒரு கிறுக்குத்தனம் பண்ணிட்டு இருந்தாங்க. அதாவது தெலுங்கானா ஹைதராபாத்ல இருக்கக்கூடிய ஒரு கராச்சி பேக்கரி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பேக்கரி. ஆக்சுவலா இந்த பேக்கரி கராச்சி பேக்கரி அப்படின்னால பாகிஸ்தான்ல முக்கியமான ஒரு நகரம் கராச்சி. இந்த கராச்சின்ற பேரு ஒரு பேக்கரியில இருக்குது. மவனை எப்படி நீ கராச்சிங்கிற பேரை வச்சு நீ இந்தியாவில் கடை வைக்கலாம் அப்படின்னு சொல்லி போய் இந்த கராச்சி பேக்கரி அடிச்சு நொறுக்கிக்கிட்டு கராச்சி பேக்கரிக்கு எதிராக பெரிய பெரிய ஆர்ப்பாட்டம் நடத்தி bjp சேர்ந்த பல தொண்டர்கள் அங்க போயிருந்தாங்க. காவி கொடி காவி துண்டை மேல போட்டுக்கிட்டு கராச்சி பேக்கரி முன்னாடி போய் நின்னுட்டு, ஏய் பாகிஸ்தான் உன்னை அடிச்சு காலி பண்ணிடுவோம்டா, உன்னை நாங்க விடுற மாதிரி இல்லடா அப்படின்னு சொல்லி கராச்சி பேக்கரி வாசல்ல போய் போராட்டம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆக்சுவலா என்னன்னா இந்த கராச்சி பேக்கரி இருக்குல்லையா, ஹைதராபாத்ல இருக்குது. இந்த பேக்கரி ஓனர் ஒரு இந்து தான். அவருடைய பேரு ராஜேஷ். ஒரு ஓனர் பேர் ராஜேஷ், இன்னொருத்தர் பேரு ஹரிஷ் ராம்நானி. இந்த ரெண்டு பேருமே இந்துக்கள். இந்த இந்துக்களே நடத்தினாலும் சரி, எங்களுடைய அரசியல், நாங்க பாகிஸ்தானுக்கு எதிராக ஒரு அரசியல் பண்றோம், இஸ்லாமியர்களுக்கு எதிராக ஒரு அரசியல் பண்றோம்னா குறுக்க யார் வந்தாலும் நாங்க பாக்குறதே கிடையாதுப்பா அப்படிங்கிற மாதிரி தான் இந்துக்களே அந்த பேக்கரியை நடத்தினாலும் அங்க போய் ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணி அவங்களுடைய வியாபாரத்தை கெடுக்கக்கூடிய விதத்துல இப்போ போன வாரம் தான் செயல்பட்டாங்க. இந்த கராச்சி பேக்கரி இருக்கு இல்லையா, அவங்களுக்கு ஹைதராபாத்ல மட்டும் பிரான்ச் இல்ல, டோட்டலா அவங்களுக்கு ஒரு 24 பிரான்ச் இருக்குது. ஹைதராபாத், பெங்களூர், நம்ம சென்னை நுங்கம்பாக்கத்துல கூட கராச்சி பேக்கரி இருக்குது. அப்போ இந்த மாதிரி பல பேக்கரி இருக்கும்போது இது வந்து என்னன்னா இந்திய சுதந்திரத்துக்கு முன்னாடி ஆரம்பிக்கப்பட்ட ஒரு கம்பெனி. இவங்களுடைய தாத்தா வந்து அந்த கராச்சி பேக்கரின்னு ஆரம்பிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் அவங்க பாகிஸ்தான், அதாவது இந்தியா பாகிஸ்தான் பிரிவினைக்கு முன்னாடியே அந்த பாகிஸ்தான் கராச்சியில அவங்க கடை வச்சாங்க. அந்த கராச்சின்றதால கராச்சி ஊர் பேரை வச்சு அந்த பேக்கரி ஆரம்பிச்சாங்க. நம்ம அடையாறு ஆனந்த பவன்லாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி கராச்சி பேக்கரின்னு சொல்லி அங்க ஆரம்பிச்சாங்க. அப்போ இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை ஏற்பட்ட பிறகு அவங்க என்ன செய்யாங்கன்னா, பாகிஸ்தான் சைடு இல்ல, நான் இந்தியாவோட பக்கமே வந்துடுறேன்னு சொல்லி அவங்க கிளம்பி அங்கிருந்து வந்து ஹைதராபாத்ல வந்து 1953 வந்து கடை வைக்கிறாங்க. கடை வச்சு ஆல்ரெடி அது ரொம்ப பிரபலமான ஒரு பெயர் அவங்கள்ட்ட தான், அவங்க தான் உஸ்மானியா பிஸ்கட் அவங்கள்ட்ட ரொம்ப ஃபேமஸ். அப்போ இப்படி பல ஸ்வீட்ஸ் பேக்கரி எல்லாமே அவங்கள்ட்ட ஃபேமஸா இருக்கிறதால அந்த பாரம்பரிய பெயரோடய அவங்க கண்டினியூ பண்றாங்க. இப்போ நீங்க பாகிஸ்தான்ல போய் பாத்தீங்கன்னா பாம்பே பேக்கரின்னு சொல்லி பல பேக்கரி கடை இருக்குது. அப்போ இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு பாம்பேன்ற பேரை நீ எப்படி பாகிஸ்தான்ல வச்சிருக்கான்னு சொல்லி அங்க யாருமே பிரச்சனை பண்ண மாதிரி தெரியல. ஆனா அந்த சங்கிகள் எதை வச்சு நான் அரசியல் பண்றது அப்படிங்கிறதுக்காக இங்க ஒருத்தர் கராச்சி பேக்கரின்றத இது இந்தியா பாகிஸ்தான் தனித்தனி நாடுகள் உருவாகிறதுக்கு முன்னாடியே இந்த பேர் இருக்குது. ஆனா இதை வச்சு ஒரு பிரச்சனை பண்ணுங்கிறதுக்காகவும் அந்த கடை ஓனர் இந்துவாவே இருந்தாலும் அங்க போய் பெரிய அளவுல பிரச்சனை பண்ணி ஒரு குச்சியெல்லாம் எடுத்து அந்த கடை போர்டெல்லாம் போட்டு அடிக்கிறாங்க. டாய் பாகிஸ்தான் உன்னை விட மாட்டேன்டா அப்படின்னு சொல்லி. இந்த ஒரு ஒரு கஞ்சா கருப்பு ஒரு காமெடியில வரும், குடிச்சு போட்டு ஒரு கடையை ஒரு வீட்டு முன்னாடி போய் ஏய் வெளியில வாடா, ஆம்பளையா இருந்தா வெளியில வாடான்னு சொல்லி பெரிய பிரச்சனை பண்ணுவாரு. அதுக்கப்புறமா அதை பண்ணா அது பூட்டு போட்ட வீடு, பூட்டு போட்ட வீடு வாசலே மூதேவி இவ்வளவு நேரம் நீ அலப்பறை பண்ணிட்டு இருந்த. அந்த மாதிரி தான் இன்னைக்கு கராச்சி பேன்ற ஒரு பேர் இருக்கிறதால இந்த கராச்சி பேக்கரி வாசல்ல போய் அநியாயம் பண்ணிட்டு ஏய் பாகிஸ்தான் உன்னை அச்சு காலி பண்ணிடுவேன்டா அப்படின்னு சொல்லி பெரிய அளவுல அங்க போய் ஒரு கிறுக்குத்தனமான காரியங்கள் ஈடுபட்டாங்க. அப்ப இவங்களை என்ன செஞ்சாலும் இப்படி எப்படி ஒரு வார்த்தை சொன்னாலும் அந்த மூளைச்சலவை செஞ்சாலும் அதை நம்புறதுக்கு ஒரு கூட்டம் இருக்கு அப்படிங்கிற தைரியம் தான் இருக்குது. ஆனா நீங்க பாத்தீங்கன்னா இந்த கோமாளித்தனங்கள் எல்லாம் காட்டி இன்னைக்கு பல முக்கியமான விஷயங்கள் இன்னைக்கு நாட்டுல மறைக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த கோமாளித்தனங்கள் நடக்கக்கூடிய நேரத்துல மைசூர் பாக்குக்கு மைசூர் ஸ்ரீன் பேர் வைக்கிற நேரத்துல, கராச்சி பேக்கரி வாசல்ல போயிட்டு பாகிஸ்தானுக்கு எதிராக கோஷம் போடக்கூடிய இந்த நேரத்துல தான் சத்தமே இல்லாம, கொஞ்சம் கூட சத்தமே இல்லாம குஜராத்ல 7000க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் அவங்களுடைய வீடுகளை இடிச்சு அவங்க வீடு இல்லாத அனாதைகளாக்கி நடுத்தெருல துரத்தக்கூடிய ஒரு சம்பவம் இன்னைக்கு நடந்துட்டு இருக்குது. குஜராத்ல இருக்கக்கூடிய அகமதாபாத்துடைய பகுதியில சந்தோலான்னு சொல்லக்கூடிய ஒரு ஏரி இருக்கக்கூடிய பகுதி, சந்தோலா லேக் அப்படின்னு சொல்லப்படும். அந்த ஏரியை சுற்றி இருக்கக்கூடிய பல பகுதிகள், அந்த பகுதிகளை கிட்டத்தட்ட 7000 குடும்பங்கள் வசிக்கிறாங்க. இந்த 7000 குடும்பத்துல 6500 குடும்பங்கள் இஸ்லாமிய குடும்பங்கள். இந்த இஸ்லாமிய குடும்பங்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக, அதாவது எங்கெல்லாம் பாஜகவுடைய ஆட்சி நடக்குதோ அங்கெல்லாம் இஸ்லாமியர்கள் ஏழ்மையான மக்கள் வசிச்சிட்டு இருந்தாங்கன்னா புல்டோசர் எடுத்துட்டு போயிட்டு உங்கள்கிட்ட முறையான ஆவணங்கள் கிடையாது, நீங்க வந்து ஆக்கிரமிச்சு இடத்த கட்டி இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி ஒரு கதை சொல்லுவாங்கல்ல, அதே கதையை தான் இங்க சொல்லிட்டு நீர்நில பகுதி ஆக்கிரமிச்சு கட்டியிருக்கிறாங்க. இத்தனைக்கும் இவங்க 50-60 வருஷமா அந்த இடத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. இத்தனை வருஷம் அது நீர்நிலன்றதோ ஆக்கிரமிப்பு இடங்கிறதோ இத்தனை வருஷமா தெரியல. இப்ப இந்த பஹல்காம் பிரச்சனை ஆரம்பிக்கப்பட்ட பிறகு இஸ்லாமியர்களுக்கு எதிராக ஒரு நடவடிக்கை எடுத்தா அது என்னோட ஓட்டு வங்கியா மாறும் அப்படிங்கிறதுக்காக இந்த சந்தோலா பகுதியில போய் இந்த பிரச்சனையை ஆரம்பிச்சுட்டு உங்கள்கிட்ட முறையான ஆவணங்கள் கிடையாது. இது கூட இன்னொரு ஒரு வார்த்தை என்ன தெரியுமா சொல்றாங்க, இவங்கெல்லாம் ஆவணமற்ற அகதிகள், இவங்கெல்லாம் வங்கதேசத்துல இருந்து பங்களாதேஷ்ல இருந்து ஆவணம் இல்லாம வந்து தங்கணுங்க அப்படிங்கிற ஒரு கூடுதலாக ஒரு வார்த்தையை பயன்படுத்தி நீங்க எல்லாரும் உடனே வீடை காலி பண்ணணும்னு சொல்லி புல்டோசர் எடுத்துட்டு வந்து வீட்டுல பொருட்கள் இருக்கும் போதே எல்லாத்தையுமே இடிச்சுக்கிறாங்க. அந்த புல்டோசர் இடிக்கிறதுக்குள்ள அவங்க எந்த பொருட்களை கைப்பற்றுறாங்களோ எந்த பொருளை காப்பாத்துறாங்களோ அதுதான் இன்னைக்கு அவங்களுக்கு இருக்கக்கூடிய உடைமைகள். திடுதிப்புன்னு வந்து வீட்டை இடிச்சிட்டு எங்கேயோ போ அப்படிங்கிறாங்க. இதை குறி கொடுமை என்னன்னா மாற்று இடம் கூட அந்த மக்களுக்கு ஒண்ணுமே தரல. இப்போ அந்த மக்கள் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை என்னன்னா, ஏங்க நாங்க இன்னைக்கு நேரத்து இல்லைங்க, 50 வருஷமா இந்த இடத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம். எங்க கையில ஆதார் கார்டு இருக்குது, ஓட்டர் ஐடி இருக்குது, ரேஷன் கார்டு இருக்குது, கரண்ட் பில் கட்டுறோம், எல்லாமே நாங்க கட்டுறோம். எங்களை போய் அகதின்னு சொன்னா எப்படிங்க அப்படின்னு சொல்லி நாங்க இந்தியர்கள் தான் அப்படின்னு சொல்லி அந்த மக்கள் இன்னைக்கு போராடுறாங்க. பெரிய அளவு துடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, அலறிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா அவங்களுடைய குரல்கள் எதுவுமே அந்த புல்டோசருடைய காதுல ஒலிக்கல. அந்த ஏரியாவே ஒட்டு மொத்தமா இடிச்சு நாசப்படுத்தி கிட்டத்தட்ட 7000 குடும்பம், அதுல 6500 குடும்பம் இஸ்லாமிய குடும்பங்கள் எல்லாருமே இடிச்சு முடிச்சுட்டு அவங்களுக்கு ஒரு மாற்று இடத்துக்கான ஏற்பாடு கூட செய்யல. ஏன் மாற்று இடம்ன்றதை அழுத்தி சொல்றோம்னா, இன்னைக்கு நம்ம தமிழ்நாட்டில் எங்கேயாவது ஒரு ஆக்கிரமிப்பு பகுதி, நீர்நிலைகள் இருக்கக்கூடிய பகுதி, இந்த இடத்துல இந்த வீடுகள் இருக்கிறதால வெள்ள பாதிப்பு ஏற்படுது அப்படின்னு ஒரு நியாயமான ஒரு கோரிக்கை இருந்தா கூட தமிழ்நாடு அரசு என்ன செய்யணும்? நான் அது திமுக மட்டும் சொல்ல, இங்க திமுக அதிமுக எந்த ஆட்சியுமே இருந்தாலும் இப்படி நியாயமான காரணமே இருந்தாலும் அங்க பாதிக்கப்படுறாங்களோ ஒரு மக்கள், அந்த மக்களுக்கு மாற்று இடம் கொடுக்குறாங்க. அவங்களுக்கான அடுக்குமாடி குடியிருப்பு ஹவுசிங் போர்டுக்கான ஏற்பாடு செஞ்சு அதுக்கப்புறம் தான் அந்த வீடுகளை இடிக்கக்கூடிய ஒரு வேலைகளை இங்க தமிழ்நாடு அரசு ஈடுபடும். இன்னைக்கு ஒரு 2 நாளைக்கு முன்னாடி கூட சென்னை பல்லாவரம் பக்கத்துல இருக்கக்கூடிய அனகாபுத்தூர், அங்க இருக்கக்கூடிய ஆற்று ஓரங்கள்ல மக்கள் வசிக்கிறாங்க. ஒவ்வொரு முறையும் வெள்ளம் வரும்போது அவங்க பாதிப்புகளை சந்திக்கிறாங்கிறதுக்காக அவங்களுக்கு இப்ப 300 ஸ்கொயர் ஃபீட்ல அவங்களுக்கு மாற்று இடம் ஹவுசிங் போர்டு வீடு கொடுத்ததுக்கு பிறகுதான் அவங்க வசிச்சிருந்தக்கூடிய பகுதிகளை இடிக்கக்கூடிய ஒரு இடத்துக்கு போயிருக்கிறாங்க.
இது மாதிரி மாற்றத்துக்கான ஏற்பாடோ அந்த மக்கள் நலன் சார்ந்த எந்த விஷயமோ அங்க வடக்குல கிடையாது. அதனாலதான் குஜராத்ல கரெக்டா இஸ்லாமியர்கள், ஏன்னா குஜராத்ல நீங்க ஆக்கிரமிப்புன்னு எடுத்தீங்கன்னா எவ்வளவு இடத்த நீங்க சொல்லலாம், அங்க முறையான ஆவணங்கள் இல்லைன்னு சொல்லி பல இடங்களை உங்களால சொல்ல முடியும். ஆனா அதெல்லாம் கை வைக்கல. எங்கெல்லாம் இஸ்லாமியர்கள் இருக்கிறாங்களோ அந்த இடத்த மட்டும் தான் கை வைக்கிறாங்க. குறிப்பாங்க சிறுபான்மை நல பிரிவு, அந்த சுற்று வட்டார சந்தோலா பகுதியோட சிறுபான்மை பிரிவு தலைவராக இருக்கக்கூடிய முஜாஹித் நஃபீஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தலைவர் ஒருத்தர், அவர் இந்த விஷயத்தை கேள்விப்பட்டுட்டு அங்க போய் நியாயம் கேட்கிறாரு. அந்த மக்களுக்காக போராட்டம் நடத்துறாங்க. அந்த முகமது நஃபீஸ்ன்னு சொல்றவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இவங்க வந்து இந்த பஹல்காமுடைய விஷயம் நடந்ததுக்கு பிறகு இஸ்லாமியர்களுக்கு மேல ஏதாவது ஒரு அரசியல், அவங்க மேல ஒரு எதிர்ப்பான ஒரு அரசியல் செஞ்சோம்னா இது ஓட்டா மாறும்னு சொல்லி பாக்குறாங்க. பஹல்காம் தாக்குதல் நடந்த உடனே இங்க போலீஸ் ஒரு கூட்டம் வந்தது. வந்துட்டு இங்க இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட 6500 பொதுமக்கள் கிட்ட வந்து கேட்டிருக்காங்க, ஆவணம் கொடுங்க, உங்களுடைய அட்ரஸ் ப்ரூஃப் எல்லாத்தையும் காட்டு அப்படின்னு சொல்லி 6500க்கும் மேற்பட்டவங்கள்ட்ட வந்து ஆவணங்கள் கேட்டாங்க. இங்க இருக்கக்கூடிய அங்க அந்த இந்த ஏரியால இருக்கக்கூடிய எல்லாருமே ராஜஸ்தான்ல இருந்தோம், மத்திய பிரதேசத்துல இருந்தோம், ஒரு சிலர் பங்களாதேஷ்ல இருந்து வந்தவங்க. எப்போ நான் சொல்றது 50-60 வருஷத்துக்கு முன்னாடி பங்களாதேஷ்ல இருந்து வந்தவங்களும் அங்க இருக்கிறாங்க. அப்போ ராஜஸ்தான்ல இருந்து மத்திய பிரதேசத்துல வந்தவங்க அவங்கள்ட்ட 6500 பேர்கிட்ட பெரும்பாலான எல்லாருமே 99% வரைக்கும் எல்லாருக்கிட்டுமே முறையான ஆவணங்கள், Aadhaar, voter ID, ration card எல்லாமே அவங்க கையில வச்சிருக்காங்க. இதெல்லாம் காட்டினதுக்கு பிறகு அதுல இருந்து ஒரு 1000 பேர் அரெஸ்ட் பண்ணிட்டுமே போயிட்டாங்க. 1000 பேர் அரெஸ்ட் பண்ணி கூட்டு போயிட்டு 3 நாள் அவங்கள வச்சிருந்திருக்காங்க. போலீஸ் கஸ்டடியில 3 நாள் இருந்ததுக்கு பிறகு அந்த 1000 பேர்ல 850-900 பேர் இவங்க இந்தியர்கள் தான் அப்படிங்கிற முறையான ஆவணங்கள் அவங்க கையில இருந்துச்சு. 6500 பேரை விசாரிச்சு அதுல 1000 பேர் அரெஸ்ட் பண்ணிட்டு கூட்டு போய் அதுல 850-900 பேர்கிட்ட முறையான ஆவணங்கள் இருக்கு சொல்லி 2 நாள் 3 நாள் கழிச்சு அவங்கள ரிலீஸ் பண்ணிடுறாங்க. மீதி ஒரு 100 பேர் அல்லது 150 பேருக்குள்ளன்னு சொல்லி சொல்றாங்க. இந்த 300 பேர் 150 பேரை மட்டுமே வச்சிருக்கிறாங்க. அவங்க கையில முறையான ஆவணங்கள் இல்ல. அதாவது அவங்க உண்மையாலே பங்களாதேஷிகளா அப்படிங்கிறதுக்குமே ஆதாரம் கிடையாது. ஆவணங்கள் இல்லாதெல்லாம் அவங்க பங்களாதேஷை சேர்ந்தவங்க அப்படின்னு சொல்லி ஒரு காரணம் சொல்லப்படுது. இப்போ அவங்க என்ன சொல்றாங்க அப்படி இந்த மக்களுக்காக குரல் கொடுக்குறவங்க என்ன சொல்றாங்கன்னா, பஹல்காம் விஷயம் நடக்கும் போதே இவங்கெல்லாம் வந்து பங்களாதேஷ்ல வந்து குடியேறணுங்க அப்படின்னு இவங்க மேல ஒரு முத்திரை குத்தப்பட்டது. அந்த விஷயத்துல பாஜக தோத்து போயிட்டாங்க. ஏன்னா ஒரு 6500 பேர் ஒட்டுமொத்தமா வெளியில கடத்திடலாம் அப்படின்னு பிளான் பண்ணும்போது அந்த இடத்துல இவங்க தோத்து போயிட்டாங்க. இவங்க எல்லாம் இந்தியர்கள்னு தெரிஞ்சிருச்சு. இப்ப அந்த தோல்வியை மறைக்கிறதுக்காக இவங்களுக்கு பெரிய அளவு ஒரு அசிங்கம் ஏற்பட்டுருச்சு. அந்த அசிங்கத்தை மறைக்கிறதுக்காக இவங்களுடைய வீடுகள்லாம் முறையான ஆவணங்கள் இல்ல, நீர்நிலைகளை கட்டியிருக்கிறாங்க, அரசு நிலங்களை கையகப்படுத்தி கட்டியிருக்கிறாங்கன்னு சொல்லி 50 வருஷம் 60 வருஷமா வாழக்கூடிய மக்களை வெளியில துரத்திட்டு அவங்களுக்கு மாற்று இடத்துக்கான எந்த ஒரு ஏற்பாடுமே செய்யாம அவங்களுடைய வீடுகளை ஒட்டுமொத்தமா இடிச்சிட்டு இன்னைக்கு குழந்தைகளோட குட்டிகளோட வாழ்வாதாரம் இல்லாம வெளியில துரத்தக்கூடிய ஒரு நிலைமை இருக்குன்னு சொல்லி அவங்களுக்காக போராடக்கூடிய பல மக்கள் அந்த இடத்துல கருத்துக்களை சொல்லிட்டு இருக்காங்க. இதுல பெரிய ஒரு கொடுமை என்ன தெரியுமா? இந்த கிட்டத்தட்ட ஒரு 6500 7000 குடும்பங்கள் நீங்க இடிச்சு நவுத்தி இருக்காங்க இல்லையா, இவங்களுடைய வருமானம்லாம் என்னதான் சம்பாதிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்களாம் சாதாரண தினக்கூலி செய்யக்கூடியவங்க, சும்மா மூட்டை தூக்கிக்கிட்டு சும்மா வண்டி இழுத்துக்கிட்டு இது மாதிரி தினக்கூலி செய்யக்கூடியவங்க. அதுல பெரும்பாலானவர்கள் குப்பை பொறுக்கி சம்பாதிக்கக்கூடியவங்க அப்படிங்கிறதுமே அங்க பார்க்க முடியுது. குப்பை பொறுக்கி அது மூலியமா வரக்கூடிய ஏதோ ஒரு வருமானம் இருக்குல்ல, அந்த வருமானத்தை வச்சுக்கிட்டு வாழ்ந்துட்டு இருக்காங்க. 50 வருஷமா அந்த பகுதியில வாழ்றாங்க. ஆனா இன்னைக்கு நீ எல்லாம் ஆக்கிரமிச்சு கட்டி இருக்கிற அப்படின்னு சொல்லி ஒரு காரணத்தை சொல்லிட்டு ஒட்டுமொத்தமா இடிச்சு குடும்பத்தோட இன்னைக்கு அனாதையை விரட்டி விடக்கூடிய ஒரு காரியத்தை தான் ஈடுபட்டிருக்கிறாங்க.
இது மாதிரியான காரியங்களை சத்தம் இல்லாம செய்து முடிச்சுட்டு, ஆனா மக்கள் கிட்ட எதை வச்சு மறைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இது மைசூர் பாக்கு கிடையாது, மைசூர் ஸ்ரீ, இது வந்து கராச்சி பேக்கரி, பாகிஸ்தானோட பேக்கரி இங்க இருக்குன்னு சொல்லி இது மாதிரியான கோமாளித்தனங்களை வச்சு பல கோளாறுகளான அரசியல்களை இங்க செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இந்த அரசியல் தூக்கி எறியப்படணும். இது மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு மறக்காம Pettai Tv யை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமாக ஷேர் செய்யுங்க. நீங்க செய்யக்கூடிய லைக்கும் கமெண்ட்டும் இந்த வீடியோ பல மக்களோட பார்வைக்கு போவோம். மறக்காம Pettai Tv யை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் பட்டனை தட்டிடுங்க. இணைந்திருப்போம்.
பேட்டை பராக்.